Hello friends, welcome back Speed News channel நண்பர்களே. இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக முக்கியமான எச்சரிக்கையான ஒரு ஆன்மீக பரிகாரத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். ஆக்சுவலி என்ன பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோ மூலிமா ஃபஸ்ட்டு ஷேர் பண்ணுறேன். என்ன பார்க்க போகிறோங்கிறத ஃபஸ்ட்டு இன்ட்ரோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மே மாதத்துடைய இருபத்தி ரெண்டாம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரெண்டாவது மாதமான வைகாசியுடைய எட்டாம் தேதி. அதே போல் கிழமை வந்து நாளை நாள் வியாழக்கிழமை. ஸோ நாளை நாள் வரக்கூடிய இந்த வியாழக்கிழமை மாலை நேரத்தில் ஒரு முக்கியமான பூஜையானது நாம் வீட்டில் செய்யணும். அந்த பூஜை செய்கிறதுனால ஒவ்வொருவருடைய வாழ்க்கையில் தலையெழுத்து மாறும். அது என்ன பூஜை, அதை எப்படி செய்யணும் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். ஆக்சுவலி நம்மள நிறைய பேர் என்ன நினைக்கிறோன்னா, வெள்ளிக்கிழமை தான் மங்களகரமான நாளுன்னு நினைக்கிறோம். ஆனால் வெள்ளிக்கிழமைக்கு முன்னாடி வரக்கூடிய வியாழக்கிழமையும் மிகவும் முக்கியமான ஒரு நாளாக இருக்குது. ஆக்சுவலி வியாழக்கிழமை மாலை நேரத்தில் தான் அந்த அற்புதமான நேரமானது இருக்குது. ஸோ வியாழக்கிழமை மாலை கரெக்டாக ஐந்து மணிலேருந்து எட்டு மணி வரைக்கும் குபேர நேரமாக அமையுது. இது ஒவ்வொரு வியாழக்கிழமையுமே வந்து இந்த நேரமானது இருக்குது. இந்த நேரத்தை குபேர நேரம் என்று அழைக்கப்படும். இந்த குபேர நேரம் என்று அழைக்கப்படக்கூடிய நேரத்தில் குபேர பூஜை செய்தால் நாம் செல்வ செழிப்போடு வாழ முடியும். நம்ம எல்லாருடைய ஆசையுமே செல்வ செழிப்பாக வாழணுங்கிறது தான். அந்த செல்வ செழிப்பாக வாழ்வதற்கு கண்டிப்பாக நமக்கு குபேரருடைய அருள் நமக்கு தேவை. குபேரருடைய அருளை பெறுவது அவ்வளவு எளிதான விஷயம் கிடையாது. குபேரருடைய அருளை பெற அவருக்கு உகந்த பூஜைகள் வந்து நாம் செய்யணும். அவருக்கு உகந்த பூஜைகள் செய்ய உகந்த நேரம்தான் வியாழக்கிழமை வரக்கூடிய இந்த நேரம். இந்த நேரத்தில் குபேர பூஜை செய்வது நல்லது. இப்போ வைகாசி மாதம் ஸ்டார்ட் ஆயிடுச்சுல, இந்த வைகாசி மாதத்தில் நாளை வியாழக்கிழமை குபேர பூஜை செய்தீங்கன்னா இந்த ஒரு மாதத்துக்கு குபேர பூஜையினால் உங்களுக்கு பலன் வந்து பண வகையில் வந்து கிடைக்கும். ஸோ பண வகையில் உங்களுக்கு பலன் பெறுவதற்கு குபேர பூஜையை செய்வது எப்படி அப்படிங்கிறத இப்போ நான் உங்களுக்கு சொல்லித்தரப்போகிறேன். ஸோ இந்த குபேர பூஜை ஆல்ரெடி செய்துட்டு இருக்கிறவங்களுக்கு இதனுடைய நன்மை என்னங்கிறது தெரியும். அப்படி நீங்கள் நன்மை அடைஞ்சதை கண்டிப்பாக நீங்கள் வந்து கமெண்டில் தெரியப்படுத்துங்க. ஸோ வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க, குபேர பூஜை செய்யணும்னு நினைக்கிறவங்க நீங்கள் பண்ணுற அந்த கமெண்ட் மூலிமா பாசிட்டிவ் ஆகி கண்டிப்பாக குபேர பூஜை செய்து பயன்பெறட்டும். கமெண்ட் பண்ணி தெரியப்படுத்துங்க. கமெண்ட் பண்ணுறதுனால கண்டிப்பாக நீங்கள் எந்த விதத்துலையும் குறைய மாட்டீங்க. கமெண்ட் பண்ணுறதுனால அதில் ஒரு புண்ணியம் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ கண்டிப்பாக கமெண்ட் பண்ண மறக்காதீங்க.
இப்போ வாங்க, செல்வ செழிப்போடு வாழ குபேர லட்சுமி பூஜையை நம்ம இல்லத்தில் மிகவும் எளிமையாக எப்படி செய்யணும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். இப்படி வழிபாடு நீங்கள் செய்யும்போது உங்களுடைய தலையெழுத்து நிச்சயம் மாறும். ஸோ எப்படி வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறத இப்போ இந்த வீடியோவில் வந்து உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். தெளிவாக அதை வந்து தெரிஞ்சு பயன்பெறுங்க. சரி வாங்க, எப்படி பண்ணுங்கிறத இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். செல்வம் என்றாலே நமக்கெல்லாம் முதல்ல நினைவுக்கு வருவது மகாலட்சுமி தாயார் தான். ஆனால் செல்வத்துக்கு அதிபதியாக இருக்கிறவர் குபேரர் தான். அதனால தான் குபேர பூஜையை நாம் கண்டிப்பாக செய்யணுங்கிறத இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ செல்வத்துக்கெல்லாம் அதிபதி வந்து பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன் குபேரர். ஸோ செல்வங்களுடைய தலைவன், செல்வத்தை பிறருக்கு அருளக்கூடிய வரத்தை தந்தவர், இந்த மாதிரி நிறைய அவரை சொல்லிக்கொண்டே போகலாம். இவரை நம்ம இல்லங்களில் மிக எளிமையாக இப்படி வழிபாடு செய்வது நம்மளுடைய லைஃப்பில் செல்வத்துக்கு வந்து பாதிப்பு ஏற்படாது. முதல்ல இந்த பூஜையை நாளை நாள் எப்போது செய்ய வேண்டும் என்பதை தெரிந்து கொள்ளுங்க. இந்த பூஜையை நாளை வியாழக்கிழமை கரெக்டாக மாலை ஐந்து மணியிலிருந்து எட்டு மணிக்குள்ளே இந்த பூஜையை நாம் செய்ய வேண்டும். ஏனென்றால் இந்த நேரத்தில் தான் குபேர மகாலட்சுமியுடைய சக்தியானது நிறைந்திருக்கும். அதனால் இந்த நேரத்தில் அவங்கள வணங்கணும்னு வச்சுக்கோங்களேன், அந்த சக்தியானது நமக்கு கிடைத்து நமக்கும் குபேரர் யோகமானது கிடைக்கும். சரி, இப்போ டைமிங் பார்த்துட்டோம், என்னங்கிறதெல்லாம் வந்து தெரிஞ்சுக்கிட்டோம். இப்போ பூஜை பண்ணக்கூடிய அந்த வழிமுறையை பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இந்த பூஜைக்கு நமக்கு தேவைப்படக்கூடிய பொருட்கள்லாம் வந்து சொல்கிறேன். அதெல்லாம் வந்து இன்றைய நாளே ரெடி பண்ணி நாளை நாள் பூஜைக்கு தயாராக வைத்துக்குங்க. மகாலட்சுமி இல்லைனா குபேரனுடைய ஃபோட்டோ, மகாலட்சுமி தாயாருடைய படம் இல்லைனா குபேரருடைய படம், இல்லை ரெண்டு பேருமே சேர்ந்து இருக்கக்கூடிய படம் எது இருந்தாலும் இந்த பூஜைக்கு பயன்படுத்திக்குங்க. இல்லை குபேரருடைய விக்கிரகம் இருந்தாலும் பூஜையில் பயன்படுத்தி கொள்ளுங்க. படத்தை வந்து நாளை நாள் பூஜை அறையில் எங்கு வைக்கணும்னா வடக்கு திசையை பார்ப்பது போல் வைக்க வேண்டும். நீங்கள் படத்திற்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நேரில் அமர்ந்து பூஜை செய்யக்கூடாது. படம் எந்த இதில் வைத்திருக்கிறோமோ அந்த இடத்திற்கு இடம் அல்லது வடமாக நீங்கள் அமர்ந்து கொள்ளணும். இப்போ வடக்கு திசையில் ஃபோட்டோ இருக்குதுன்னா அந்த வடக்கு திசை அந்த ஃபோட்டோ பார்த்து அமர்ந்து பூஜை செய்யாமல் படம் இருக்கக்கூடிய ஆப்போசிட், அதாவது இடம் அல்லது வடமாக நீங்கள் அமர்ந்து பூஜை செய்யணும். அப்புறம் உங்ககிட்ட குபேரர் எந்திரம் இருந்தால் அதை வாங்கி வைத்து கொள்ளுங்க. இல்லை என்றாலும் குபேர எந்திரம் நீங்கள் ஒரு மனை பலகையில் வரைந்து கொள்ளலாம், தரையில் வரையக்கூடாது. குபேரர் எந்திரத்தில் இருக்கக்கூடிய எண்களுடைய ஓரத்தில் ஒவ்வொரு கட்டத்திலையும் ஒவ்வொரு நாணயத்தை வைக்க வேண்டும். அந்த நாணயம் எண்களை மறைக்காதவாறு வைத்து கொள்ளுங்க. கட்டத்தின் ஓரத்தில் ஸ்ரீ என்று எழுதி வைங்க. ஆக்சுவலி குபேரருடைய எந்திர கோலம் நெட்டில் பார்த்தீங்கன்னா இருக்குது. நெட்டில் இருக்கிறத அப்படியே வந்து மணப்பலகையில் வரையுங்க. ஸோ நான் சொன்னதை எல்லாமே கரெக்டாக நாளை நாள் அந்த நேரத்தில் செய்யுங்க.
அடுத்து இரண்டு குத்து விளக்கு அல்லது இரண்டு அகல் விளக்கு எடுத்துக்குங்க. அதில் நிறைய நெய்யை வந்து ஊற்றுங்க. நெய் ஊற்றி திரி போட்டு தீபம் வந்து ஏற்றுக்கொள்ளுங்க. அப்புறம் லக்ஷ்மி தாயாருடைய படத்திற்கு மஞ்சள் குங்குமம் பொட்டு வைத்து வாசனை மலர்களால் அலங்காரம் செய்து விடுங்க. உங்ககிட்ட குபேரர் ஃபோட்டோ இருந்தாலும் சரி, லக்ஷ்மி ஃபோட்டோ இருந்தாலும் சரி, அதை ரெடி பண்ணுங்க. துளசியும் தாமரை மலரும் அருகில் இருக்கிற மாதிரி பார்த்துக்குங்க. அடுத்ததாக வாசனை நிறைந்த குங்குமம், ஒரே மாதிரியான ஒன்பது நாணயங்கள், ஒன்பது ஒரு ரூபாய் நாணயமாக கூட இருக்கலாம். அதற்கு மேலும் நாணயங்கள் வைக்கலாம். வெள்ளி தங்கம் போன்றவை வைக்கலாம். உங்களுடைய விருப்பம். ஆனால் ஒன்பது நாணயங்கள் மட்டும் இந்த பூஜைக்கு தேவை. மற்றபடி உங்களுக்கு என்னெல்லாம் வைக்க முடியுமோ அதை எல்லாமே வைக்கலாம். நெய்வேத்தியமாக சிகப்பு அவலில் தேங்காய் நாட்டு சர்க்கரைலாம் சேர்த்து அதை வைத்தாலே போதும். எக்ஸ்ட்ரா பழங்கள், வெத்தலை பாக்கு, வாழைப்பழம், தேங்காய் இதெல்லாம் வந்து பிரதானமாக வைக்கணும். பூஜையை தொடங்க முதல்ல மஞ்சள் பிள்ளையார் பிடித்து வைத்து விட்டு ஆரம்பிக்க வேண்டும். இல்லை உங்கள் வீட்டில் வேறு ஏதாவது விநாயகர் விக்கிரகங்கள் ஏதாவது இருந்தால் அதையே பூஜையில் வைத்து கொள்ளலாம். விநாயகரை பூஜித்த பிறகு உங்கள் குலதெய்வத்தை மனதார வேண்டிக் கொண்டு உங்களுடைய கஷ்டங்கள் யாவும் தீர்ந்து நல்ல நிலைமைக்கு வர வேண்டும் என்று வேண்டிக் கொள்ளணும். இந்த பூஜையை நீங்கள் அப்புறமேட்டு தான் தொடங்கணும். ஃபஸ்ட்டு பிள்ளையாரை வழிபாடு செய்யணும், ரெண்டாவது குலதெய்வத்தை வழிபாடு செய்யணும், அதுக்கப்புறம் தான் குபேரர் பூஜையை ஸ்டார்ட் பண்ணணும். குபேர எந்திரம் வரைந்திருக்கிறீங்களா, அதுக்கு முன்பு அமர்ந்து தாமரை பூவிலுடைய ஒன்பது இதழ்களை எடுத்துக்கொள்ளுங்க. ஒவ்வொரு இதழ்லையும் ஒரு நாணயத்தை வைத்து அதில் கொஞ்சம் குங்குமம் வைத்து மகாலட்சுமி தாயாருடைய பாதத்தில் வைத்து வணங்குங்க. ஒவ்வொரு முறை இந்த நாணயத்தை வைக்கும்போது இந்த மந்திரத்தை மட்டும் ஜெபித்தாலே போதும். என்ன மந்திரம்னா ஓம் குபேராய நமக, ஓம் தந்தாய நமக, இதுதான் மந்திரம். இந்த ஒரு நாமத்தை மட்டும் நீங்கள் அந்த ஒன்பது நாணயத்தை வைக்கும்போது ஒன்பது முறை சொல்ல வேண்டும். இந்த மாதிரி சொன்னீருக்கு பின்னாடி பூஜை முடிந்த பின்பு அதில் உள்ள இந்த காசுகளை நீங்கள் எடுத்து பணம் வைக்கக்கூடிய இடத்துல வைத்து விடுங்க. இல்லை வியாபாரம் செய்பவர்களாக இருந்தீங்கன்னா நீங்கள் வியாபாரம் செய்யக்கூடிய இடத்துல வைத்து கொள்ளுங்க. இந்த பணத்தை அடுத்தடுத்த முறை பூஜைக்கு பயன்படுத்தி கொள்ளலாம். ஆனால் தனியாக எடுத்து வைத்து விடுங்க, மற்ற பணத்தோடு கலந்து செலவழித்து விட வேண்டாம். அவ்வளோதாங்க. இந்த லக்ஷ்மி குபேர பூஜையை நாளை நாள் எளிமையான முறையில் உங்கள் இல்லங்களில் வணங்கினீங்கன்னா இனி வரக்கூடிய இந்த நாட்கள் நீங்கள் நல்ல செல்வ செழிப்போடு வாழ லக்ஷ்மி தேவியின் ஆசீர்வாதம், குபேரருடைய அருள் பரிபூர்ணமாக கிடைக்கும். ஏன்னா நீங்கள் பண்ணக்கூடிய இந்த பூஜை அந்த நேரத்தில் நாளை நாள் பண்ண போகிறீங்க. இந்த சிம்பிள் வழிபாடாட எங்களை குபேரர் யோகத்துக்கு கொண்டு வரும் அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கொண்டு வருங்க. நம்பிக்கையோடு செய்யுங்க, நம்பிக்கையோட பலன் பெறுங்க. எதுவுமே நாம் நம்பிக்கையோடு செய்தால் தான் பலன் கிடைக்கும், நம்பிக்கை இல்லாமல் செய்தால் பலன் கிடைக்காது. அதனால் நம்பிக்கையோடு செய்து நாளை நாளை வந்து உங்களுக்கு ராசியானதாக மாற்றிக்குங்க.
ஸோ இந்த முக்கியமான தகவல்களை நீங்கள் பார்த்து தெரிஞ்சு பயனடைஞ்சது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து தெரிஞ்சு அவங்களும் பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்க்கட்டும். அவங்களும் வந்து இந்த குபேர பூஜை செய்கிறத பற்றி இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சு இந்த குபேர பூஜையை நாளை நாள் செய்து பயன்பெறட்டும். நெக்ஸ்ட்டு நம்ம சேனலில் நிறைய முக்கியமான வீடியோலாம் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போகிற மற்ற அப்படின்னான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொண்டு பயனடையலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.